விடிய காலையில அன்னபூர்ணி வீட்டு மேல இருக்கிற கோழி அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துக்கிட்டு, வெயில் காலம் ஆனாலும் மழை காலம் ஆனாலும் குளிர்காலம் ஆனாலும் சில பேருக்கு நான் போய் சேர்ந்தாலும் தூக்கத்தை மட்டும் விட மாட்டாங்க, எந்திரிக்க மாட்டாங்க. எனக்கு நேரம் ஆயிடுச்சு, கத்த வேண்டியதுதான். அப்படி சத்தமா கத்திச்சு கோழி. வீட்டுக்குள்ள பெட்ஷீட்டை இழுத்து போத்திக்கிட்டு சந்திரையா அன்னபூர்ணி தம்பதிங்க தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. கோழி மறுபடியும் சத்தம் போட்டுச்சு. அன்னபூர்ணி எந்திரிச்சு உக்காந்து பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு உக்காந்து இருந்தா. ஏங்க விடிஞ்சு போச்சு, எந்திரிக்க மாட்டீங்களா? இப்படி சந்திரையாவ எழுப்ப பார்த்தா. சந்திரையா தூக்க கலக்கத்துல, இவ்ளோ சீக்கிரம் விடிஞ்சு போச்சா பூர்ணா? ஆமாங்க, கோழி கத்துறது கேக்கலையா? இப்படி அன்னபூர்ணா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கோழி மறுபடியும் சத்தம் போட்டுச்சு. சந்திரையா எந்திரிச்சு பெட்ஷீட்டை எடுத்தாரு. வெளிய போலாமா? வேண்டான்னு சொன்னா நீ விட்டுருவியா? இவ்ளோ குளிர் அடிக்குது, இந்த குளிர்லயும் வெளிய போய் வாசலுக்கு தண்ணி தெளிச்சு கோலம் போடணுமா பூர்ணா? எந்த காலமா இருந்தாலும் நம்ம செய்யற வேலைய செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். அப்பதான் நம்மளுக்கும் நல்லது, வீட்டுக்கும் நல்லது. அப்படி செய்யற வேலைய செய்யாம இருந்தா மனசுக்குள்ள ஏதோ கஷ்டமா ஏதோ ஒரு மாதிரியா இருக்குங்க. எவ்வளோ சொன்னாலும் நீ கேக்குறியா? சிட்டில இருக்கிற மகன் மருமகளை வர சொல்ல வேண்டியது தானே. எதுக்குங்க அவங்கள நம்ப வர சொல்லணும்? இங்க என்ன குறைச்சல் இருக்குன்னு நம்ம புள்ள மருமகளை கூட்டிக்கிட்டு பட்டணத்துக்கு போனா? இங்க எந்த குறைவும் இல்ல அன்னபூர்ணா. காலையில எப்ப பார்த்தாலும் மருமகளை எழுப்பி கோலம் போட சொல்றல, அதுதான் அவளுக்கு கஷ்டமாயி பையன்கிட்ட சொன்னா. ஆனா நம்ம புள்ள அத பத்தி நம்ம கிட்ட எதுவுமே கேட்காம நம்ம மனசுக்கு கஷ்டம் ஆகக்கூடாதுன்னு பட்டணத்துல தான் வேலை இருக்கு, இங்க வேலை இல்லைன்னு கிளம்பி போயிட்டான். மகன் மருமகளை கூப்பிட வேண்டிய நேரம் வந்தா நான் கண்டிப்பா கூப்பிடுறேங்க. சரி பூர்ணா வா, நான் பெட்ஷீட்டு போத்திக்கிட்டு அங்கே நின்னுக்கிட்டு இருக்கேன், நீ வாசலுக்கு தண்ணி தெளிச்சு கோலம் போடு. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு வெளியே வந்தாங்க. சந்திரையா வெளியே வந்ததுக்கு அப்புறம் பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு நின்னுகிட்டே தூங்கிக்கிட்டு இருக்கும்போது கோழி மறுபடியும் கத்திச்சு. கண்ணை திறந்து பார்த்தாரு. குளிருக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு அன்னபூர்ணா கோலம் வச்சுக்கிட்டு இருந்தா. ஏங்க கோழி கத்திக்கிட்டே இருக்கு. நான் தூங்கல பூர்ணா, அந்த கோழி வேணும் வேணும்னே கத்திக்கிட்டு இருக்கு. ஆமாங்க, அந்த கோழிக்கும் உங்களுக்கும் ஆகாதுல, அதனாலதான் நீங்க தூங்கும் போதெல்லாம் நீங்க தூங்குறீங்கன்னு அந்த கோழி கத்தி கத்தி என்கிட்ட சொல்லுது. அப்படி அன்னபூர்ணா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சந்திரையா மறுபடியும் தூங்குனா. கோழி மறுபடியும் கத்திச்சு. அன்னபூர்ணா சிரிச்சுக்கிட்டே மறுபடியும் கோலம் போட ஆரம்பிச்சா. சந்திரையா வாசல்ல இருந்து இந்த பக்கம் வந்து வீட்டு மேல இருக்கிற கோழிய வந்து பார்த்தாரு. இரு இரு, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உன்னை பிடிச்சு சிக்கன் பிரியாணி செஞ்சு சாப்பிடுறேன். அது உங்களால முடியாதுங்க, உங்களை நான் அப்படி செய்யவே விட மாட்டேன். அப்படி இருக்கும்போது எனக்கு தெரியாம எப்படி சிக்கன் பிரியாணி செஞ்சு சாப்பிடுவீங்க? இப்படி அன்னபூர்ணா சொன்ன உடனே கோழி மறுபடியும் கத்திச்சு. அப்ப அன்னபூர்ணா சிரிச்சுக்கிட்டு, ஏங்க கோலம் போட்டுட்டேன், இப்ப நீங்க போய் பால் வாங்கிட்டு வாங்க, ரெண்டு பேரும் சுட சுட டீ குடிக்கலாம். அன்னபூர்ணா, வீட்டுக்குள்ள தான் பாலு டப்பா இருக்கு, கொண்டு வரியா?
அப்படி சொன்ன உடனே அன்னபூர்ணா வீட்டுக்குள்ள போனா. சந்திரையா கோழிய பார்த்து, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் என்கிட்ட மாட்டுவ, அன்னைக்கு காட்டுறேன் நான் யாருன்னு. அப்படி சொன்ன உடனே அன்னபூர்ணா வீட்டுக்குள்ள இருந்து பாலு டப்பாவை கொண்டு வந்தா. நீங்க சீக்கிரமா போனாதான் ரங்கையா தண்ணி ஊத்தாம பாலு கொடுப்பாரு, இல்லன்னா தப்பு என்னதில்ல தங்கச்சின்னு சொல்லுவாரு. அப்படி சொன்ன உடனே சந்திரையா பெட்ஷீட்டை எடுத்து போத்திக்கிட்டு வீட்ல இருந்து கிளம்புனாரு. அன்னபூர்ணா சமையலறைக்கு போனா. நல்லா விடிஞ்சு போச்சு. காலையில 6:30 மணி நேரம். சிட்டில கமலா நகர்ல வாடகை வீட்டுல இருக்கிற கிரண் அவன் செய்யற செக்யூரிட்டி கார்டு வேலைக்கு கிளம்பலான்னு இருந்தான். மீனாட்சி, பாக்ஸ் ரெடி பண்ணிட்டியா? அப்படி கேட்ட உடனே மீனாட்சி பாக்ஸ் எடுத்துக்கிட்டு அங்க வந்தா. இப்பதாங்க யோசிக்கிறேன், இங்க 4 மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு ஊர்ல கோழி கூவுனதுக்கு அப்புறமே எந்திரிச்சிருக்கலான்னு. அப்போ என் அத்தை என் கூட நல்லபடியா இருந்திருப்பாங்க. அத இப்போ என்கிட்ட சொன்னா என்ன லாபம்? நான் இப்போ வேலைக்கு கிளம்புறேன். அது இல்லங்க, நான் சொல்றத ஒரு தடவை கேளுங்க. மீனா, இப்போ டைம் இல்ல, நைட்டு 8 மணிக்கு வருவேன்ல, அப்ப பேசலாம். இப்ப நான் கிளம்பிட்டா? இப்படி புருஷனான கிரண் சொன்ன உடனே மீனாட்சி கவலையா மூஞ்ச வச்சுக்கிட்டு, சரிங்க, பத்திரமா போயிட்டு வாங்க. இப்படி கவலையா அனுப்புனா எப்படி மீனாட்சி? நாளுக்கு நாள் நீ சிரிக்கிறதே இல்ல, கவலையா இருக்கிற. என்ன மீனாட்சி? உண்மைய சொல்லிட்டாங்க, எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல. நம்ம ஊருக்கு போலாமா? நம்ம வேணும் வேணும்னு இங்க வந்தோம். கொஞ்ச நாள் வேலை இல்லாம கவலைப்பட்டோம். எப்ப உங்களுக்கு செக்யூரிட்டி வேலை கிடைச்சதோ அன்னிக்குல இருந்து எனக்கு சமாதானமே இல்ல. 5 மாசமா இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க மீனா, இன்னுமா உனக்கு இந்த வேலை செட் ஆகல? இல்லங்க, காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு வீட்டு வாசல்ல கோலம் போடின மருமகளே, அதுக்கப்புறம் குளிச்சு முடிச்சிட்டு சமையல் வேலைய செய்யணும் அப்படின்னு எங்க அத்தை சொன்னப்போ அத்தை எனக்கு ரொம்ப தொந்தரவு குடுக்கறாங்கன்னு உங்களை நான் இங்கேக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். இங்க காலையிலேயே எந்திரிச்சு சமையல் செய்யறேன். அங்க ஊர்ல அத்தை சொன்ன மாதிரி சமைக்கும்போது எவ்வளோ நல்லா இருந்துச்சு. கவலைப்படாத மீனா, இன்னும் 4 நாள் வேலை செஞ்சா சம்பள காசு வந்துரும். அதுக்கப்புறம் கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுத்துட்டு ஊருக்கு போலாம். நீ இப்படி கவலைப்படுறத என்னால பார்க்க முடியல. பையன் படுத்திருக்கான்ல, எந்திரிச்ச உடனே பத்திரமா ஸ்கூலுக்கு அனுப்பு. சரிங்க, நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க. அப்படி சொன்ன உடனே கிரண் கிளம்பி போனான். மீனாட்சி தனக்குள்ள தானே, என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, நான் உங்களை புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருந்திருக்கும். ஆனா இப்படி கண்ணீர் விட்டுக்கிட்டு கிச்சனுக்கு போனா. டைம் அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. அன்னபூர்ணா சந்திரையா வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு, பூர்ணா, எனக்கு தெரியுங்க நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு. பூர்ணா, சுப்பையாவோட மக மருமக பேர குழந்தை எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறாங்க. நம்ம பசங்களும் இங்கே இருந்திருந்தா நம்மளும் அவங்க கூட சேர்ந்து சந்தோஷமா இருந்திருக்கலான்னு தானே சொல்ல வரீங்க?
நான் ஒரு உண்மையை சொல்லிட்டா பூர்ணா, புருஷனோட மனச புரிஞ்சு வச்சிருக்கிற பொண்டாட்டி யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க. நான் உண்மையிலேயே ரொம்ப அதிர்ஷ்டம் செஞ்சவன். அப்படி சொன்ன உடனே அங்க கல்லு மேல உக்காந்து இருக்கிற கோழி அந்த வார்த்தையை கேட்டு சத்தமா கத்திச்சு. அவ்வளவுதான், சந்திரையா உடனே அந்த கோழிய பார்த்தாரு. அன்னபூர்ணா சிரிச்சுக்கிட்டே இருந்தா. இங்க பாரு பூர்ணா, எல்லாருமே பூனை நாயின்னு வளர்க்குவாங்க. ஆனா நீ என்னன்னா இந்த கோழி வளர்க்குற. இந்த கோழிக்கு ஒரு நாள்னா ஒரு நாள் என் கையில இருக்கு. அப்போ நீங்க சொன்ன பேச்சு பொய்ன்னு சொல்றீங்களா? அது இல்ல பூர்ணா, நான் உண்மையதான் சொன்னேன். இப்படி பேசிக்கிட்டே வயல்ல வேலை செஞ்சாங்க. இப்படி ஒரு வாரம் போயிடுச்சு. கிரண் மீனாட்சி பேரப்புள்ளையான ராஜ் ஊருக்கு வந்தாங்க. என்ன மன்னிச்சிருங்க அத்தை, இதுக்கப்புறம் எங்கேயும் போக மாட்டேன், உங்க கூட தான் இருப்பேன். ஆமா அம்மா. தாத்தா, நம்ம விளையாடலாமா? அப்படி கேட்ட உடனே அன்னபூர்ணி தம்பதிங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மறுநாள் காலையில மருமகளான மீனாட்சி வாசல்ல தண்ணி தெளிச்சு கோலம் போட்டா. பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு அடுப்புகிட்ட உக்காந்து சமையல் செஞ்சா. காலையில 6 மணிக்கே சமையலெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு குளிருக்காக அடுப்புகிட்ட உக்காந்து சூடு காஞ்சா. 7 மணிக்கு எந்திரிச்ச அன்னபூர்ணா வெளிய கோலம் போட்டிருக்கிறத பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டா. மருமக ரொம்பவே மாறிட்டா. இப்படி உள்ள வந்தா. வீட்டுக்குள்ள ஒரு ஆளு போர்வைய போத்திக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டா. மருமகளே, அதுக்குள்ள சமையலெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டியா? ஆமா அத்த. ஆமா, இவன் யாரு காலையிலேயே சாப்பாடு போட்டிருக்க? திருட மாதிரி இருக்கான். திருட மாதிரி இல்லத்த, திருடன்தான். இந்த திருடன் நம்ம வீட்டுல திருட்டுத்தனம் செய்ய வந்தானாமா. பசியில எந்திருக்க முடியாம ஒரு பக்கம் படுத்துட்டான். அதுக்குதான் அத்தை காலையிலேயே சுட சுட செஞ்ச சாப்பாட இந்த திருடனுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்படி சொன்ன மீனாட்சிய எப்படி பாராட்டுறதுன்னு தெரியாம அன்னபூர்ணா நின்னுக்கிட்டு இருந்தா. திருடன் சுட சுட சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். இங்க பாருப்பா, நல்லா சாப்பிடு, அவசரத்துல சாப்பிடாத. என் மருமக விடிய காலையில செஞ்ச சமையலு எப்படி இருக்கு? ஆமா, சுட சுட ரொம்ப நல்லா இருக்கு. இந்த குளிர்காலத்துல விடிய காலையில சுட சுட சமையல். இந்த மாதிரி சுட சுட சமையல் செய்யற மருமக கிடைச்சதுக்கு நீங்க ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும். அத கேட்ட மீனாட்சி சந்தோஷப்பட்டா. வெக்கப்படாம என்ன வேணும்னு கேட்டு சாப்பிடுங்க திருடண்ணே. இப்ப போதும் தங்கச்சி, இதுக்கப்புறம் என்னைக்கானா பசி எடுத்தா உன் வீட்டுக்கு வரேன், சுட சுட சிக்கன் செஞ்சு கொடு. இப்படி சொன்ன உடனே அன்னபூர்ணா சிரிச்சா. அப்பதான் ஏஞ்ச சந்திரையா கிரண் குளிர் தாங்காம குளிர் காயறதுக்கு அடுப்புக்கிட்ட வந்தாங்க. அவங்களும் திருடனை பார்த்தாங்க.
அன்னபூர்ணா, திருடன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா, நீங்க என்ன அப்படி பாத்துக்கிட்டு இருக்கீங்க? அவனுக்கு 2 அடி போட்டு அவனை நவுத்துறத விட்டுட்டு. இங்க பாருங்க, ரெண்டு பேரும் கத்தாதீங்க. திருடனா ஆனாலும் அவன் கூட ஒரு மனுஷன் தானே. வந்தவங்களுக்கு வயிறு நிறைய சோறு போட்டு அனுப்பணும், அதுதான் புண்ணியம். அப்பதான் கடவுள் நம்மள காப்பாத்துவாரு. இப்படி அன்னபூர்ணி எல்லா விஷயம் சொன்ன உடனே எல்லாரும் மீனாட்சிய பாராட்டினாங்க. இப்படி மருமகளான மீனாட்சி மாமியார் வீட்டுல முதல் தடவை அதிகாலையில செஞ்ச சுட சுட சமையல் திருடனோட வயிறை நிறைச்சதுனால எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனந்த நகர் காலனில இருக்கிற சத்யவதி வீட்டுக்கு சுமித்ரா ஷாமலா வந்தாங்க. என்ன இங்க வந்திருக்கீங்க? உன்னோட கேரளா மருமகளை பார்க்க வந்தோம் சத்யா. ஆமான் சத்யா, உன்னோட கேரளா மருமக எப்படி இருக்கா? கேரளா மருமக எப்படி இருப்பா? நம்மள மாதிரி தான் இருப்பா. சொல்ல போனா நம்ம 3 பேரோட அழகா இருக்கா. உன் கேரளா மருமக கிட்ட ஒரு டீ போட்டு கொடுக்க சொல்லு சத்யா. இன்னைக்கு முடியாதுடி, இன்னொரு நாள் சொல்றேன், அன்னைக்கு வாங்க. அன்னைக்கு டீ இல்ல, லஞ்சையே ரெடி பண்ண சொல்றேன். அதெல்லாம் முடியாது சத்யா, இன்னைக்கு எப்படியும் வந்திருக்கோம்ல, உன் மருமகளை கூப்பிட்டு எங்களுக்கு டீ போட்டு கொடுக்க சொல்லு. அப்படியே நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி நாங்க 2 பேரும் உனக்கு எவ்வளவு முக்கியம்னு சொல்லு. நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கங்கடி. பையன் வீட்ல இருக்கான், இன்னைக்கு ஆபீஸுக்கு கூட போல. இப்போ மருமகளை கூப்பிட்டு டீ போட சொன்னா ஏதாவது நினைச்சுக்குவாங்க, அப்புறம் ஏதாவது சொன்னா நம்மளுக்கும் கஷ்டமா போயிடும். இப்படி சத்யவதி கவலைப்பட்டு சொல்லும்போது சுமித்ரா அத கவனிச்சா. வா ஷாமலா, நம்ம சத்யவதி இவ்ளோ கவலைப்பட்டு நான் என்னைக்குமே அவளை பார்த்ததே இல்ல. அவ உண்மையதான் பேசுறா. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பையன் அபிராம கிட்ட மாற்றம் வரலாம்ல? ஆமான் சுமித்ரா, நம்ம பசங்க கூட கல்யாணத்துக்கு அப்புறம் மாறி போயிடலையா? அப்படிதான் சத்யவதியோட பையனான அபிராம் கூட மாறிடுவான். சரி வா போலாம். இன்னொரு நாள் சத்யவதி கூப்பிட்டப்ப வரலாம், அவளோட கேரளா மருமகளை பாக்குறதுக்காக. அப்படி பேசிக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி போனாங்க. சத்யவதி தன்னோட மருமகளை கூப்பிட்டா. அப்ப மருமகளான ஆமனி வந்தா. ஐயோ அத்தை, உங்க பையனை அவங்க முன்னாடி கெட்டவங்களா ஆக்கிட்டீங்களே. வேணும்னு தான் மருமகளை அப்படி செஞ்சேன். சுமித்ரா ஷாமலா என்னோட சிநேகிதிங்க. அவங்க சாப்பிட ஆரம்பிச்சா அவ்வளவுதான். இப்ப வந்தாளுங்கல்ல டீன்னு கேட்டாங்க. சரின்னு டீ போட்டு கொடுத்தா டீ ரொம்ப சூப்பரா இருக்குன்னு உன்னை கொண்டாடுவாளுங்க. அப்படி என்னை பத்தி நல்லதா நினைச்சா நல்லதுதான் அத்தை. டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போவாங்க. இல்ல மருமகளே, அவங்க டீ குடிச்சிட்டு அப்படியெல்லாம் போக மாட்டாங்க. டீ குடிச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசி டிஃபன் செய்யின்னு சொல்லுவாங்க. நீ போய் உனக்கு தெரிஞ்ச கேரளா புட்டை செஞ்சு கொடுப்ப. கேரளா புட்டு நல்லா இருக்குன்னு சாப்பிடுவாளுங்க. ஆனாலும் அவங்க வீட்டுக்கு போக மாட்டாங்களா அத்தை? இல்ல மருமகளே, போக மாட்டாங்க. நம்ம வீட்லயே இருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயம் பேசி பேசி மத்தியானம் வரைக்கும் நம்ம வீட்லயே இருந்து லஞ்ச கூட கேட்பாங்க. ஓஹோ, லஞ்சு சாப்பிட்டு தான் போவாங்களா? ஐயோ மருமகளே, அப்ப கூட போக மாட்டாங்க. சோஃபால ஒருத்தர், என்னோட பெட்ல ஒருத்தர் நல்லா படுத்து தூங்குவாளுங்க. 4 மணி வரைக்கும் படுத்து தூங்கிட்டு அப்புறமா எந்திரிச்சு போவாங்களா அத்தை?
சாயங்காலமா எந்திருப்பாங்க, டீன்னு கேட்பாங்க, ஸ்நாக்ஸ கேட்பாங்க. இனிமே அவங்கள பத்தி சொல்லாதீங்க அத்தை, எனக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சு போச்சு. நம்ம வீட்டுக்கு வர உங்களோட சிநேகிதிங்க டின்னர் சாப்பிட்டு தான் கிளம்பி போவாங்க. அதுக்குதான் மருமகளே அபிராம அவங்க முன்னாடி கெட்டவனா காட்டிட்டேன். சரிங்கத்த, நீங்க செஞ்ச வேலை நல்லதா போச்சு. உங்க பையனை அவங்க முன்னாடி எவ்வளவு கெட்டதா வேணா காட்டுங்க, இதுக்கப்புறம் அவங்க நம்ம வீட்டுக்கே வரக்கூடாது. சரி மருமகளே, அப்படியே செய்யறேன். அஞ்சலி நைட்ல இருந்து ஒண்ணுமே சாப்பிடல, ஒரு மாதிரியா உக்காந்துருக்கா. அவ ரூம்ல ஒண்டியா இருக்கா. நீ போய் அவளுக்கு என்ன வேணும்னு கேட்டு செய்யுமா. சரி அத்தை, இப்பவே போய் என்ன வேணும்னு கேக்குறேன். அப்படி சொல்லி வெளிய வந்தா. வெளிய பூச்செடிங்க நடுவுல அஞ்சலி ரொம்ப கவலையா நின்னுகிட்டு இருக்கிறத பார்த்தா. தன்னோட நாத்தனாரு அவ சாஃப்ட்வேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. கை நிறைய சம்பளம் வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா அஞ்சலி முகத்துல சந்தோஷம் இருக்குல்ல. காரணம் அஞ்சலி குண்டா இருக்கிறது. அவளோட அண்ணி அவகிட்ட வந்தா. என்னாச்சு அஞ்சலி, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? நான் இவ்ளோ குண்டா இருந்தா எனக்கு கவலையா இல்லாம இன்னும் எப்படி இருப்பேன் அண்ணி? நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா நீ குண்டு குறைஞ்சிருவியா அஞ்சலி? ஜிம்முக்கு போலான்னு பார்த்தா என்னால முடியல அண்ணி, அதுக்கு தான் வாக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா கொஞ்ச தூரம் நடந்தாவே மூச்சு வாங்குது, அதான் நின்னுக்கிட்டு இருக்கேன். என்ன கல்யாணம் பண்ணிக்க கூட யாருமே முன்னாடி வரமாட்டிருக்காங்க அண்ணி. அதுவும் இல்லாம ஆபீஸுக்கு போயிட்டு வரும்போது என்ன ரோட்ல பாக்குறவங்க எல்லாம் கிண்டல் பண்றாங்க அண்ணி. சில பேரு என்ன அரிசி மூட்டை அப்படின்னு சொல்றாங்க, இன்னும் சில பேரு காட்டு பண்ணி அப்படின்னு கிண்டல் பண்றாங்க. இப்படி அஞ்சலி கண்ணீரை விட்டா. அத பார்த்தா ஆமனி ரொம்பவே கவலைப்பட்டா. நான் மட்டும் இல்ல அண்ணி, என்ன மாதிரி சாஃப்ட்வேர் வேலை செய்யற எல்லாருமே கைக்கு கிடைச்ச மாதிரி பீஸா, பர்கர், ஐஸ்கிரீம், கேக் அப்படின்னு மிர்ச்சி, கச்சோரி, சமோசா எந்த நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்துல சாப்பிடுவாங்க. இப்படி சாப்பிடுறவங்க எல்லாம் என்ன மாதிரி குண்டாவாங்க. சில பேரு உடம்பு சரியில்லாம போயிட்டாங்க. அதுக்குதான் அஞ்சலி கேரளா ஸ்பெஷல் புட்டு சாப்பிட்டா இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வராது. காலையில டிஃபனா கொண்டு போலாம், இல்லனா சாயங்காலம் வந்து டீக்கு கூட சாப்பிடலாம். நான் சொல்றது உண்மை அஞ்சலி, என்ன நம்பு. நான் இவ்ளோ ஒல்லிய ஆரோக்கியமா நல்லா இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் கேரளா ஸ்பெஷல் புட்டு. சரிங்க அண்ணி, நீங்க இவ்ளோ சொல்றீங்கல்ல, இன்னைக்கு நைட்ல இருந்தே எனக்கு உங்க கேரளா ஸ்பெஷல் புட்டை செஞ்சு கொடுங்க. அதை சாப்பிட்டு நான் கூட உங்கள மாதிரி ஆரோக்கியமா இருக்கேன். இப்ப சொன்னியே, இதுதான் சரியான வார்த்தை. நான் இருக்கும்போது என்னோட நாத்தனா கஷ்டப்படலாமா? அப்படி சொல்லி ஆமணி வீட்டுக்குள்ள போனா. இப்படி அன்னையிலிருந்து தன்னோட நாத்தனாரான அஞ்சலிக்கு கேரளா ஸ்பெஷல் புட்டு செஞ்சு கொடுத்து வாக்கிங் கூட கூட்டிட்டு போனா. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. அஞ்சலி கூட ஒல்லி ஆயிட்டா, ஆரோக்கியமா கூட இருந்தா. அதுக்கப்புறம் அஞ்சலி ஆபீஸுக்கு போனதுக்கு அப்புறம் அவளை பார்த்த எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. இவ்ளோ ஒல்லி இவ்ளோ சீக்கிரம் ஆயிட்டியே, அதுக்கு டிப்ஸ் என்னன்னு எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சாங்க. அஞ்சலி தன்னோட அண்ணி செஞ்ச கேரளா ஸ்பெஷல் புட்டு அப்படின்னு சொன்னா. அது எங்களுக்கும் வேணும்னு எல்லாரும் கேட்டாங்க. அன்னைக்கு சாயங்காலம் அஞ்சலி ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்தா. வாங்க அண்ணி, நான் இவ்ளோ ஒல்லிய ஸ்டைலா ஆபீஸுக்கு போறத பார்த்து எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க.
இது எப்படி நடந்துச்சு, ரகசியம் என்ன, எந்த ஜிம்முக்கு போனேன்னு கேட்டு கேட்டு சாகடிச்சிட்டாங்க. இப்படி கேள்வி மேல கேள்வி கேட்டு உன்னை சாகடிச்சிட்டாங்களா அஞ்சலி? ஆமா அண்ணி, அதுக்குதான் நான் உங்ககிட்ட ஒரு சூப்பர் ஐடியாவோட வந்திருக்கேன். சூப்பர் ஐடியாவை கொண்டு வந்திருக்கியா? என்னது அது? நீங்க எங்களோட சாஃப்ட்வேர் கம்பெனி பக்கத்துல ஒரு ஹோட்டலை ஆரம்பிங்க அண்ணி. அங்க நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச அந்த கேரளா ஸ்பெஷல் புட்டை பத்தி சொல்லி அங்க புட்டு வியாபாரத்தை ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் நல்ல லாபம் வரும். அப்படி சொன்ன உடனே ஆமனி கூட சந்தோஷப்பட்டா. சரி அஞ்சலி, சூப்பர் ஐடியா. இன்னும் எதுக்கு லேட் பண்ணணும்? இன்னும் 2 நாள்ல நான் அங்க கேரளா ஸ்பெஷல் புட் ஹோட்டலை ஆரம்பிக்கிறேன். சரிங்க அண்ணி, நீங்க ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்கீங்க. சரி அஞ்சலி, நான் உனக்காக புட்டு செஞ்சிருக்கேன், போய் சாப்பிடு. நான் போய் புட்டு கடை போடுறத பத்தி அத்தை கிட்ட பேசுறேன். அத்தை கிட்ட பர்மிஷன் வாங்கிக்கிட்டு புட்டு கடை வைக்கிறேன். அண்ணி, இந்த காலத்துல மாமியார் பேச்சு கேட்டு யாரு நடக்கிறாங்க சொல்லுங்க? அப்படியெல்லாம் சொல்லாத அஞ்சலி, நம்மளுக்கு மூத்தவங்க அத்தை தான். மாமா கூட இருக்கிறாங்க, ஆனா அவங்க வேலையில பிஸியா இருக்காரு. ஆனா மாமியாரு வீட்ல எல்லா பொறுப்புங்களை ஏத்துக்கிட்டு வீட்டு மருமகளுக்கு நல்லது கெட்டது எல்லாம் எடுத்து சொல்லுவாங்க. நீங்க சூப்பர் அண்ணி, எங்க அம்மா மேல இவ்ளோ கௌரவம் வச்சிருக்கீங்களா? அஞ்சலி, நாளைக்கு கல்யாணம் ஆயிட்டு நீயும் இன்னொரு வீட்டுக்கு மருமகளா போறவ, உன்னோட அத்தைய இப்படிதான் பாத்துக்கணும். அப்பதான் மாமியார் மருமகளோட சம்பந்தம் அண்ணன் தம்பியோட சம்பந்தத்தோட அக்கா தங்கச்சியோட பாசம் மாதிரி கட்டியா இருக்கும். சரிங்க அண்ணி. அப்படி சொல்லி அஞ்சலி அங்கிருந்து கிளம்பி போனா. ஆமனி மாமியார பார்க்க அவங்க ரூமுக்கு வந்தா. அஞ்சலி சொன்ன விஷயத்த பத்தி, தான் வைக்கிற கேரளா புட் ஹோட்டலை பத்தி மாமியாருகிட்ட சொன்னா. அத கேட்ட சத்யவதி சந்தோஷப்பட்டா. ஒத்துக்குங்க அத்த, நம்மளுக்கு வேலையும் வரும், அது கூட சேர்ந்து நம்மளுக்கு லாபமும் வரும். வீட்டு வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு நிறைய டைம் இருக்குல்ல அத்த. சரி மருமகளே, புண்ணியம் காசு ரெண்டுத்தையும் நீ கொண்டு வரேன்னு சொல்ற, இதுல எனக்கு என்ன கஷ்டம்? நான் கூட உனக்கு உதவி பண்றேன். சரிங்க அத்தை, நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு நான் யோசிக்கவே இல்ல. அது மட்டும் இல்லாம நீங்களும் எனக்கு உதவி பண்றேன்னு சொல்லிருக்கீங்க. 2 நாள்ல கடையை போட்டுடலாம். நீ என்ன சொல்றியோ அப்படியே மருமகளே அப்படின்னு சொன்ன உடனே ஆமனி அங்கிருந்து கிளம்பி போனா. இப்படி 2 நாளுக்கு அப்புறம் சாஃப்ட்வேர் கம்பெனி இருக்கிற இடத்துல ஒரு நல்ல கடைய போட்டு மாமியாரோட உதவியோட மருமகளான ஆமனி கேரளா ஸ்பெஷல் புட்டு கடை வச்சா. அஞ்சலியோட ஆபீஸ்ல இருக்கிறவங்க ஆமனி கடைக்கு வந்து புட்டு சாப்பிட்டாங்க. இப்படி தெரிஞ்சவங்களுக்கும் புட்டு கடைய பத்தி சொன்னாங்க. இப்படி கேரளா புட்டோட மகிமைய தெரிஞ்சவங்க அந்த ஹோட்டலுக்கிட்ட வந்து கேரளா ஸ்பெஷல் புட்டை சாப்பிட்டாங்க. இப்படி ஆமனி அவளோட வாழ்க்கையில நிறைய காசு சம்பாதிச்சு எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க.